நம்ம திருச்சிராப்பள்ளியில 408 கோடி செலவுல புத்தம் புதுசா பிரம்மாண்டமா ஒரு பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்க. இந்த பேருந்து நிலையத்தில் பார்த்தீங்கன்னா டோட்டலா 8 பிளாட்ஃபார்ம் இருக்குங்க. எந்தெந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து எந்தெந்த பஸ் ஆப்ரேட் பண்றாங்கன்றத இந்த ஒரு வீடியோல சொல்றேன் உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல திருப்பதி மற்றும் பெங்களூர் போகிற பஸ் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அண்ட் பிளாட்ஃபார்ம் 2ல சென்னை போகிற பஸ் எல்லாமே அங்கிருந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. தென் பிளாட்ஃபார்ம் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருத்தணி, புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி பஸ்லாம் இருக்கும். பிளாட்ஃபார்ம் 4ல கரூர், சேலம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், ஊட்டி, மேட்டுப்பாளையம், திருப்பூர், முசிறி, தோகமலை, பாளையம், குளித்தலை போகிற பஸ்லாம் இங்கேங்க. பிளாட்ஃபார்ம் 5ல மதுரை, திண்டுக்கல், தேனி, கம்பம், குமுளி, கொடைக்கானல், பொள்ளாச்சி, பழனி, மணப்பாறை, திருச்செந்தூர், நாகர்கோவில், சிவகாசி, கோவில்பட்டி, செங்கோட்டை, துவரங்குறிச்சி, பொன்மராவதி போகிற பஸ் எல்லாமே இங்கே. பிளாட்ஃபார்ம் 6ல ராமேஸ்வரம், ராமநாதபுரம், தொண்டி, தேவக்கோட்டை, பரமக்குடி, சிவகங்கை, திருப்பத்தூர், அன்னவாசல், இலுப்பூர், பட்டுக்கோட்டை, பொன்மராவதி, அறந்தாங்கி, பேராவூரணி, காரைக்குடி, புதுக்கோட்டை. அண்ட் பிளாட்ஃபார்ம் நம்பர் 7ல வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர், நாகூர், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, சிதம்பரம், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர் அண்ட் கும்பகோணம். அண்ட் ஃபைனலாக பிளாட்ஃபார்ம் 8ல் தஞ்சாவூர் அண்ட் கும்பகோணம் போகிற பஸ்லாம் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இதில் இல்லாத பஸ் ரூட் அப்படின்னா அரியலூர் அண்ட் பெரம்பலூருங்க. இந்த பஸ்ஸஸ் எல்லாமே நம்மளுக்கு வழக்கம் போல் எப்படி இயங்குமோ சத்திரம் பேருந்து நிலையம்ல இருந்து எல்லாமே இயங்கும்.